Hello friends, welcome to Samayal Drizzles.
நான்வெஜ்ஜையே தோற்கடிக்கிற மாதிரி கோவக்காயில் கொஞ்சமாக மசாலா சேர்த்து kovakkai varuval recipe தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த kovakkai varuval recipe நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்கும். சப்பாத்திக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். kovakkai varuval recipe வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். kovakkai varuval செய்கிறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோவக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிட்டோன்னா நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் cooking டைமு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு சோறு தானே முக்கியம். கோவக்காவோட cooking டைமை கம்மி பண்ணுறதுக்கு முதல்ல கோவக்காவை தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. வதக்கின பிறகு ஒரு மூடி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில ஒரு தடவை கலந்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வர கோவக்காயை தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு கோவக்காயை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கோவக்காயை வேறு பிளேட்டுக்கு மாற்றின பிறகு அதே பேன்லேயே இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்து பொன்னிறம் ஆகிற வர வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை மாறுறது வர வதக்கி விட்டுடலாம். இதில் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி மசிஞ்சு இந்த மாதிரி குழஞ்சி வந்த பிறகு நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேப்பு மிளகாய் தூள், காரம் உங்களுக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. மசாலாவை லேசாக கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு ஒரு கால் கப்பளவு மட்டும் தண்ணி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரை குக் பண்ணிக்கலாம். லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோன்னா போதும், மசாலாவோட பச்சை வாசனை மாதிரி ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க கோவக்காயை இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். கோவக்காவை நம்ம வதக்காமல் நேரடியாக அப்படியே சேர்த்துருந்தோன்னா குக்காகி வரத்துக்கு ஒரு இருபது நிமிஷம் போல் ஆகும். இப்போது நம்ம ஏற்கனவே வதக்கிட்டதுனால மசாலாவில் கலந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கான போதும், ரெடி ஆகிடும்.
இந்த kovakkai masala எல்லாம் சேர்ந்து குக்காகி வரத்துக்கு ஒரு கால் கப்பளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி சேர்த்து அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா போதும், குயிக்காக ரெடியாகி வந்துடும். உங்களுக்கு டயபெட்டிக் இருந்துச்சுன்னா வாரத்தில் ஒரு தடவை இந்த கோவக்காவை உங்கள் டயட்டில் சேர்த்துக்க மறந்துடாதீங்க. கோவக்காய் பக்காவாக ரெடியாகி வந்துருச்சு. சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.